அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம வேலு சேனல் ரெடி ஆயிடுச்சு நண்பா. இனிமேல் தொடர்ந்து வீடியோ போட போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி மூணு இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எனக்கான வின்னிங் நம்பர் நானூற்றி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி எழுபத்தி நாலு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு முந்நூற்றி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று முந்நூற்றி எம் எட்டு. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தொன்று எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு. இது இதில் கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்று ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதாவது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலில் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தேழு ஐநூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுநூற்றி எண்பத்தேழு எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பது நானூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பது நோட் பண்ணி கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தேழு இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தாறு. அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு. அதாவது ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தாறு ரெண்டாம் நம்பர் பி சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பத்தொம்பது அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ஒன்பதாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ எழுபத்தாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தாறு அறுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தொம்போது. அறுநூற்றி இருபத்தெட்டில் எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தொம்போது எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது எண்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூறு நூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டில் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜீரோ நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தேழு ஜீரோ அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினொன்று இரநூத்தி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இரநூத்தி பத்தில் முந்நூற்றி இருபத்தாறு பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது எழுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி நாலு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஜீரோ எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டிலும் நாலாம் நம்பர் சி போர்டிலும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு நானூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐநூ அதான் ஆறுநூற்றி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் ஆறுநூற்றி எழுபத்தி நாலு. கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்று. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு நானூற்றி நாற்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தொன்று. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பதிமூணாம் தேதி Fifty Fifty நூற்றி பதினேழாவது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தான் அனுப்பிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து முப்பத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. இன்னும் ஒன்றரை மாதமே ஆயிரம் நண்பா. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு பதினொன்று நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி வந்து நாற்பத்தெட்டு நாள் ஆச்சு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு நாற்பத்தெட்டு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து நாற்பத்தாறு நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு அதாவது இன்னொரு பதினாலு நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதமாக ஆயிரம் நண்பா ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து ஐம்பது நாள் ஆச்சு நண்பா, ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு பத்து நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதமாக ஆயிரம் நண்பா. இந்த ரெண்டு நம்பருமே பார்த்தோம்னா ஐம்பது நாள் ஆக போகிற நிலமையில இருக்குது. இது ஐம்பது நாள் ஆயிருச்சு சி போர்டில் ஜீரோ பார்த்தோம்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் ஏழாம் நம்பர். நேற்று பி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க, இன்றைக்கி சி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. ஏ போர்டில் நாலாம் நம்பர் இருபத்தி நாலு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நாலாம் நம்பர் வின்னிங் கொடுத்துருக்காங்க, நாலாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஜீரோ, சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர் ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நன்றி நண்பா.